அனைவருக்கும் வணக்கம். நோயற்றவே குறைவற்ற செல்வம். நாம் பயோபிசிக்ஸ் என்று நாம் ஆராய்ச்சி எடுத்துக்கொள்கிறோம். பயோபிசிக்ஸ்னா என்ன? உடல் எப்படி இயங்குகிறது, அது அடிப்படை. இப்போ பயோபிசிக்ஸ் வைத்துக்கொண்டு நாம் மருத்துவம் எப்படி செய்வது? இப்போ அடுத்த தத்துவத்துக்கு நம்ம போறோம். உடல் இயங்கியல். இது வந்து உடல் வந்து ரெண்டு வகையில இயங்குது. ஒன்று அறிவை கொண்டு இயங்கும், இன்னும் மனதை கொண்டு இயங்கும். மனம் முடிவு எடுத்துட்டா அறிவுக்கு வேலை செய்யாது. மனம் முடிவு எடுத்துட்டுனா அறிவு என்ன சொன்னாலும் கேட்காது. அறிவு பகுத்து பார்த்து சொல்லிடும், இது இப்படி இருக்கு. அறிவு வந்து நேரில் ஒரு பொருளை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொருள் வந்து கசப்பா இருக்குன்னு சொன்னா அது கசப்பு தான் அப்படின்னு அறிவு சொல்லிடும். ஆனால் மனம் என்ன பண்ண தெரியும்? வேணும்னே அதெல்லாம் கசப்பெல்லாம் கிடையாது, அதெல்லாம் அப்படித்தான், அது நல்லது கூட செய்யலாம், அது கசப்பு தான், அப்ப கசப்புன்னு அது ஒத்துக்காது. அதெல்லாம் அப்படிலாம் இல்லை அப்படின்னு பொய் சொல்லும். பொய் சொல்றதுக்கு இதே வாயை பயன்படுத்தும். ஆனா அறிவு என்ன பண்ண உள்ளே போய் சொல்லிடும், இது கசப்பு இது இனிப்புன்னு சொன்னாலும் கூட இந்த மனம் ஏற்று. அதுதான் இந்த நடக்கிற அட்டகாசங்கள்லாம். இந்தியாவில் நடக்கிற அத்தனை கொலைகள், திருட்டு, மதம், சாதி, அரசியல், இராணுவம், காவல்துறை, எத்தனையும் பொய் பேசுற அமைப்பு தான். அதனால இத்தனை கொலைகள் நடக்குது. இதெல்லாம் இயற்கையை பார்த்துட்டு தான் இருக்குமே தவிர இயற்கைக்கு அந்த தைரியம் கிடையாது. ஏன்னா இயற்கை வந்து இந்த தவறுகளை எதிர்க்கிற துணிச்சல் இந்த இயற்கை கிடையாது. மனித தவறுகளை எதிர்க்கிற துணிச்சல் அது கிடையாது. நேரா வந்து யாரையும் வந்து தண்டிக்க போறது இல்லை. அதனாலதான் எல்லாரும் தவறு பண்ணிக்கிட்டே போறாங்க. அவங்க எப்ப மாட்டுவாங்கன்னா ஒரு 1000 தவறு பண்ணும் பொழுது ஒரு தவறுல மாட்டுவாங்க. தவறே பண்ணாம இருக்கிறதுங்கிறது தான் பெரிய விஷயம். ஏன்னா 1000 தவறு பண்ணிட்டாலும் அது தண்டனை ஒண்ணுதான். இப்ப 100 கொலை பண்ணிட்டான், அவனை வந்து 100 ஆண்டுக்கு அவனுக்கு ஆயுள் சிறை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப 100 பேர்த்து கொலை பண்ணாலும் ஆயுள் சிறை தான், ஒரு ஆளுக்கு பண்ணாலும் ஆயுள். அதனாலதான் என்ன பண்ணாலும் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அவன் வாழ்றத ஒரு 70-80 ஆண்டுக்காக செத்து போயிடுவான். அதுக்குள்ள சிறைக்கு போனானே சக்கரை நோய் வந்து செத்து போயிடுவான். ஏன்னா சாதாரண உணவு திங்கிறான் இல்லையா, திம்பான். குறிப்பா அதனால இந்த மதவாதிகள் பூரா எல்லா எல்லா தப்பும் பண்ணுவானுங்க. மதவாதிகள் பண்ற அட்டகாசம், மதம், சாதி, அரசியல், இராணுவம், காவல்துறை, இந்த அஞ்சுமே வந்து வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்டதுதான் எல்லாமே. வெள்ளைக்காரனுடைய கொள்கையில தான் அடிப்படையா போயிட்டு இருக்கும். அவங்க வந்து தான் அந்த உலகத்தை இப்படி எல்லாம் பண்றானுங்க. ஆனா நம்ம கிழக்கு நாட்டு சித்தாந்தம் என்பது மெய்யியல் அடிப்படை கொண்டது. அறிவு, மனம் அப்படிங்கிற அடிப்படையை கொண்டது. மனம் 5, அறிவு மனம் 6 இருவுன்னு சொல்றோம், பகுத்தறிவு. திருமலர் வந்து அறிவை வந்து 10ன்னு சொல்லுவாரு.
பதஞ்சலி மனம் 5ன்னு சொல்லுவார். அதாவது என்ன 5 என்னன்னு சொன்னீங்கன்னா அது 5 பத்தி பேசுவோம். லேசான லேசான வரி சொல்றேன். அதாவது பிறவி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிறவி நிலை என்ன பண்ணும் தெரியுமா? இன்ப துன்பத்துக்கு ஆட்பட்டது, பொருள் தேடு வடிவம், சிதறுண்ட நிலை, இன்ப துன்பத்துக்கு ஆட்பட்டது. இதுதான் இந்த பிறவி நிலை. அது பிறவி நிலை. அது இந்த மூணுமே அது ஒண்ணுல வந்துடும். இந்த பிறவி நிலையில இன்பது அது வந்து அப்படித்தான் வரும். அப்ப சீதருண்ட நிலையாகவும் இருக்கும், இன்ப துன்பத்துக்காக அலையும், பொருள் தேடுகின்ற வடிவம், வேலை செய்கின்ற வடிவம். இதுதான் வந்து அந்த முதல் நிலையினுடைய கூறுகள். அடுத்த கூறு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மந்த நிலை, கொடூர சிந்தனை. உலகத்துல அத்தனை நடக்குது பாருங்க, கொலை, களவு, கற்பழிப்பு, இதெல்லாமே அதுதான் மந்த நிலை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா கூட்டு நிலை. அதாவது கூட்டா சேர்ந்து ஒரு செயலை செய்யறது. அந்த 4 பேர்னு வச்சுக்கலாம். அது உதாரணத்துக்கு 4 பேர். இந்த 4 பேர் வேற கொள்கையா இருப்பாங்க. ஆனால் ஒரு நல்ல கொள்கையில ஒன்றிணைவாங்க, அதுக்கு சேர்ந்து செய்வாங்க. செஞ்சுட்டு அப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க, அவங்க வேற கொள்கை. அடுத்தது நாலாவது ஒரு வழிப்பட்ட நிலை, ஒடுங்கிய நிலை. இதை வந்து பார்த்தீங்கன்னா அது சமாதி வரை கொண்டு போது அது இந்தியாவில பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. முதல்ல இந்த ரெண்டாம் நிலையான நியமம்னு சொல்லுவாங்க. அதாவது அட்டாங்க யோகம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, இதுல இருக்கு. அட்டாங்க யோகத்தை பார்த்தீங்கன்னா 8 நிலை இருக்கு. அட்டாங்க யோகம் 8 நிலை இருக்கு. இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யகாரம், தாரணை, தியானம், சமாதின்னு 8 இருக்கு. இப்ப நாம இந்த ரெண்டாவது நிலையை பத்தி தான் பேசணும். ரெண்டாவது நிலை தான் அந்த அகத்தூய்மை அல்லது ஜீரண நீரை நிறுத்தி பழகுற பரிணாம அறிவியல். இது பயோபிசிக்ஸ். இந்த பயோபிசிக்ஸை இப்ப வரப்போகுது. இனி இப்ப என் பொண்ணு கூட பயோபிசிக்ஸ் பண்ண போறாங்க. ஏற்கனவே பிசிக்ஸ் முடிச்சுட்டாங்க. இனி அடுத்தது பயோபிசிக்ஸ் ஒரு சப்ளிமெண்ட்ரியா படிக்க போறாங்க. நீ எம்எஸ்சி படிக்கணும் அவங்க. ஏன்னா பிசிக்ஸ் தெரியாம வர முடியாது. இந்த பயோபிசிக்ஸ் வைத்துக்கொண்டு நீங்க கொடிய நோய்களை குணமாக்கலாம். அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான் நீங்க அந்த பிரிட்டிஷ் மருத்துவத்தை வச்சுக்கலாம், அல்லது வேற ஏதாவது பண்ணிக்கலாம். அப்ப உள் பிரச்சனைக்கு பயோபிசிக்ஸ், அப்ப அது கிளீனிங்ல வரும், சுத்தத்துல. அதை தான் நாம சொல்ல வரோம். அப்ப பயோபிசிக்ஸ் எல்லாரும் படிங்க. பயோபிசிக்ஸ் எங்கிட்ட மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. பயோபிசிக்ஸுக்கு என்ன மருந்து? இப்போ ஒரு காய்ச்சல் தலைவலிக்கு ஏதோ மருந்து கொடுக்குறாங்க, அதை அழுத்தி வைக்கிறாங்க. அதாவது நோயை வந்து அழுத்தி வைக்கிறது என்பது வேறு, முழுமையாக தூய்மை செய்தல் அல்லது முழுமையாக குணமாக்குதல் என்பது மருந்துக்கு கிடையாது. அப்ப இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? பக்க விளைவு, அது குறிகள், அறிகுறிகளை வந்து கட்டுப்படுத்துதல், அவ்வளவுதான். நோயை குணமாக்குறது என்பது வேறு, கட்டி போடுறது என்பது வேறு. ஒரு நாயை வந்து வெறி பிடிச்ச நாயை கொலை செய்யறது என்பது, ஊசி போட்டு கொலை செய்யணும். வெறி பிடிச்ச நாய் வந்து எல்லாத்தையும் சாகடிச்சிடும். அப்ப அந்த வெறி பிடிச்ச நாய் என்ன பண்றீங்கன்னா, கழுத்துல காலில் ஒரு சின்ன ஒரு கயிற்று போட்டு அவசரத்துக்கு கட்டி வச்சிட்டுறீங்க. ஆனா கயிறு அந்து போச்சுன்னா என்ன ஆகும்? 1000 பேர்த்த கொலை செய்யும். அதுதான் இந்த மருத்துவம்.
அதனாலதான் அந்த வெறி நாய் பிடிச்சதுன்னா அவங்கள கொண்டு போடுவாங்க. அரசாங்கமே என்ன பண்ணும்? கொண்டு போடும். எல்லாரும் அது ரெண்டாவது அதுவே செத்துரும். வெறி பிடிச்சி எங்கேயாவது அலைஞ்சு போய் எங்கேயாவது போயிடுறதுன்னு செத்து போயிடும். இல்லை மக்கள் அடிச்சு கொன்றுவாங்க. அதுக்கு அரசாங்கம் போய் அதை எடுத்துட்டு போய் அதை முறையாக புதைச்சிருவாங்க. ஏன்னா அது ரொம்ப ஆபத்து. ரேபிஸுங்கிற கொடிய வைரஸ் ஒரு 1000 பேர்த்த சாப்பிடிச்சிடும். அதனாலதான் சொல்றேன். அப்ப மருந்தினால் நோயினுடைய பக்க விளைவை அழுத்தி வைக்கலாமே தவிர குணமாக்க முடியாதுன்னு மருந்து சொல்லுது. இது எல்லா மருத்துவங்களும் தெரியும். அப்படி பார்த்தீங்கன்னா தனக்கு ஏற்படுகிற நோயை தான் குணமாக்கணும் இல்லையே இல்லை. ஏன்னா இவன் அந்த பசி நீரை அடிப்படையாக கொண்டவன். பசி நீரை அடிப்படையாக கொண்டு மனமுறையில் சாப்பிட்றவன். மனம் என்ன விரும்புதோ அது பசிக்கு போட்டுக்குவான். பசிக்கு இன்ன நீர் தான், இன்ன உணவு கிடையாது. பசிக்கு என்ன விரும்புறானோ அதை போட்டுக்கிறது. அதனாலதான் அவன் நோய் வந்துருது. இப்ப நாம் பசியை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம்னு கேட்டீங்கன்னா, அந்த பசி உண்டாகிறப்ப என்ன போட்டா மீண்டும் அழுக்கு சேராம இருக்கும், ரத்தத்துல 12 மண்டலங்கள் இருக்குல்ல எப்படி சேராம இருக்கும் அப்படிங்கறது பயோபிசிக்ஸ். அப்ப 12 மண்டலங்களையும் சேராம இருக்கிறதுக்கு நம்ம ஒரு வழின்னா, இப்ப நம்ம அந்த அன்னப்பாதை தான் ரொம்ப முக்கியம். அன்னப்பாதையும் ரத்தப்பாதை. இப்ப அன்னப்பாதைன்னு ஒரு எப்படி சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு பழம் சாப்பிட்றீங்க, அது அப்படியே வாயுவிலே போய் கீழே சிறுகுடல் பெருங்குடல் மலத்தில் வழியே போயிடுது. சரியா? அதில் இருக்கிற கொஞ்சோண்டு விஷ உப்புகள் பூரா ரத்தத்துல கலந்துரும். இப்ப அதே தண்ணி குடிக்கணும்னு வச்சுக்கோங்க, தண்ணி குடிச்சா உடனே உறிஞ்சப்பட்டு சிறுநீர் வழியாக வெளியே போகும். புரியுதா? அப்ப சிறுநீர் வழியாக போனாவே ரத்தத்தை சுத்தமாக்கிட்டு அப்ப விஷத்தை கூட்டிட்டு சிறுநீராக பிரிஞ்சு வெளியே போயிடும். அப்ப ரத்தப்பாதையும் இங்க குடலும் இதுதான் அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ரத்தப்பாதையும் குடலையும் சுத்தம் செய்கிற மாதிரி ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையில் உள்தூய்மை செய்து எந்த நோயையும் எதிர்க்கின்ற வலிமை பெறுவதுதான், எந்த நோயையும் எதிர்த்து தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியும் நிலைத்து வாழும் நிலைக்கு உயர்த்துவதுதான் பயோபிசிக்ஸ். இப்ப என்னுடைய பொண்ணு அதை செய்ய போறாங்க. ஏன்னா இப்ப ரெண்டே சாட்சி தான், நானும் என் பொண்ணு தான் சாட்சி, வேற யாரும் சாட்சி கிடையாது. இது ஆராய்ச்சி பண்ற உலகத்துல யாருமே கிடையாது. இதுல அலோபதி மருத்துவர் சொன்னா இது புரியாது, இது யாருனாலையும் முடியாதுன்னு போயிடுவாங்க. இந்த புத்தகத்தை நிறைய அலோபதி மருத்துவ இது கொடுத்து பார்த்துருக்குறோம். பார்த்தோன்னே ஐயோ இது ஆகாதுன்றுவாங்க. படிச்சே பார்க்க மாட்டேன், தலை பார்த்தோன்னே மண்டையில ஓங்கி அடிச்ச மாதிரி இருக்கு அவங்களுக்கு. ஐயோ இது ஆகாது, யாருக்கும் ஒத்து வராது. ஐயோ இது ஆகாது யாருக்கு ஒத்து வராதுன்னு எப்படி சொல்றீங்க? தலைப்பு பார்த்தோன்னே சொல்லிடுறாங்க, ஐயோ இது ஒத்து வராது. என்னம்மா என்கிட்ட ஒருத்தர் சந்தேகம் கேட்டாரு, அவர் ஒரு புத்தகம் வாங்கியிருக்காரு. அவர் போய் அவருடைய நண்பருடைய அவரே அவர் வழக்கம் போல அவர் மருத்துவர்கிட்ட போய் காமிச்சிருக்காரு, ஒரு MBBS மருத்துவர்கிட்ட காமிச்சிருக்காரு. பார்த்தோன்னே ஐயோ இது ஒத்து வராது அப்படின்ட்டாரு அவர். என்னன்னே தெரியாது ஒத்து வராது. அப்ப தெரியுதா நடுங்குதுன்னு தெரியுதா இல்லையா? தலைப்பு பார்த்தோன்னே நடுங்குது அவனுக்கு, கீழ இருந்து மேல வரைக்கும் நடுங்க அவங்களுக்கு.
ஆனா அவன் அப்படிதான் சாவான். ஆனா அது கொண்டு போனவன் வந்து பயிற்சி எடுத்துட்டு இருக்காரு, உடம்பு சுத்தம். அவர் கடுமையான சளி நோயிலிருந்து இது சுத்த, இது ஒன்றும் உணவு பிரச்சனை கிடையாது. சுத்தம் செய்கிற முறை தானே தவிர இது பட்டினி முறை கிடையாது. சுத்தம் செய்வதை பட்டினியாக, சுத்தம் செய்வதை தூய்மையாக, பட்டினிங்கிறது தூய்மைன்னு அர்த்தம். அப்ப சுத்தம் செய்வது தூய்மை செய்வது தான் பட்டினி முறையே தவிர தனியா பட்டினியா ஒண்ணும் இல்லாம இருக்குது. தூய்மை செய்து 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 பழகி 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 ஒரு வருஷத்துல இந்த உடம்பை மாத்தி அப்புறம் பசி தாகத்தை அமைதியா வச்சுக்கிற வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க மருத்துவ ஆய்வுல எடுத்து பார்க்கணும். 10 20 ஆய்வு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துல 10 12 ஆய்வு எடுத்து பார்த்து அதுல எதுவுமே இல்லை. மன ரீதியாக உள்ள எந்த வகையான மூளை நல்லா இருக்கணும், கண்ணு நல்லா இருக்கணும், அப்புறம் உணவு பாதை நல்லா இருக்கணும், தோல் மடல் நல்லா இருக்கணும், தோல் மடல் நல்லா இருக்கணும், சதை மடல் நல்லா இருக்கணும், நரமடல் நல்லா இருக்கணும், ரத்த மடல் நல்லா இருக்கணும், எலும்பு மடல் நல்லா இருக்கணும், சுவாச மடல் நல்லா இருக்கணும், இறப்பு மடல் நல்லா இருக்கணும், இனப்பெருக்க மடல் நல்லா இருக்கணும், மண்ணீரல் நல்லா இருக்கணும், நாளமில்லா சிறப்பு மண்டலம் இருக்கணும். இது போக தனியா இதெல்லாம் நல்லா இருக்கணும். இது மனம்தான் சொல்லும். ரத்தம் சிறுநீரை வந்து அது சொல்லிடும், அலோபதி அது சொல்லிடும். அப்ப இந்த ரெண்டுமே ஒத்து வர்ற மாதிரி நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா நீங்க வெற்றி அடைஞ்சிடலாம். இதுக்கு தான் இவ்வளவு நாள் ஆகுது. இதுக்கு செலவு செஞ்சுதான் நீங்க தப்பிக்க முடியுமே தவிர, எனக்கு தலைவலிக்குது மாத்திரை கொடுங்க, எனக்கு சர்க்கரை வலி, எனக்கு சர்க்கரை நோய் இருக்குது, இந்த இதை தீர்க்க முடியுமா, அப்படிலாம் முடியாது. புரியுதா? இது ஒரு கல்லூரி சேர்ந்து படிச்சு முறையாக செஞ்சாதான் தப்பிக்க முடியும். இல்லாட்டா யாரும் தப்பிக்க முடியாது. நன்றி.